ஓம் நம சிவாய. Welcome to Sandy's Tarot Club. இன்றைக்கி உங்களுக்கான ஏஞ்சல் கார்டை பிக் பண்ணுங்கள். Card one, card two, card three. So card ஒன்னை நீங்கள் பிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் த்ரீ. இந்த வாரம் வந்து நீங்கள் ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்க போகிறீங்க. புது விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்க போகிறீங்க. அந்த விஷயத்தை பார்த்து உங்கள் கூட இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட போகிறாங்க. இன்னும் இந்த மாதிரி புதுமையான விஷயத்தை இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தோம், ரொம்ப நாளாக உழைப்பு போட்டிருந்தோம், ஆனாலும் வேணுமா இருக்க ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இவர் வந்து ஏதோ ஒரு புதுசாக இந்த வேலையை எப்படி சுலபமாக பண்ணுறதுன்னு சொல்லி தந்திருக்காரு. இது மூலியமாக ரொம்ப பல விஷயம் சாதிக்கலாமேன்ட்டு ரொம்ப பேர் உங்களை வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் கூடயே இருந்து தன்னம்பிக்கையும் கொடுத்துட்ருக்காங்க, உங்களுக்கான ஊக்கமும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உயரப்போகுது, ஆண்டவனோட அருளும் உங்களுக்கு இருக்க போதுங்க. நீங்கள் கார்டு டூ பிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட நம்பர் வந்துட்டு three six nine eight angel number. Oh so இந்த வாரம் வந்து நீங்கள் என்ன சிந்தனை செய்கிறீங்களோ நல்லதாக சிந்தனை செய்யுங்க. மனசில் என்ன என்றீங்களோ அதுதான் வாழ்க்கையில் நடக்கும். வார்த்தையிலையும் கரெக்டாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க, மனசுலேயும் பாசிட்டிவாக நினைங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்க போதுங்க. ஸோ வந்து நீங்கள் இறைவனோட வேண்டிட்டு இருப்பீங்க. ஸோ இது நடந்தால் இது நான் செய்கிறேன்ட்டு. ஸோ வித்தவுட் ஃபெயில் வந்துட்டு அந்த வேலையை நடத்தி கொடுப்பாரு கடவுள். ஸோ நீங்கள் என்ன வேண்டினீங்களோ அதை வந்து நீங்கள் கடவுளுக்கு நீங்கள் நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கும். அதை தாண்டி அதுக்கு தே தேவையான சக்தியும் உங்களுக்கு ஆண்டவன் நிறைவேற்றி கொடுப்பான் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கார்டு த்ரீ பிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான நம்பர் வந்து டென் டென். ஸோ ஏன் என்ற கேள்வி கேட்காம வாழ்க்கையிலேயே என்ற மாதிரி உங்களுக்கு வந்து பல விஷயத்தை பற்றி கற்றுக்கணுன்ட்டு ஆசை. அதுக்காக பல விஷயத்தை நீங்கள் கேள்வி கேட்டு கற்றுட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்தை கற்றுன்னு இருந்தாலும் போக போக வந்து நீங்கள் ஒர்க்கிங் ஸ்மார்ட்டுன்ட்டு கற்றுட்டு இருக்கீங்க. ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த ஒர்க் ஸ்மார்ட்டை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. அப்புறமா வந்து புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இப்போ க்ரியேட் ஆக போகுது. அப்புறம் ஃபாரின்கால போகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக இப்போ உருவாக போகுது. மேபி லைக் நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு க்ரியேட் ஆக போகுது, லைக் ஃபாரின் கம்பெனி உங்களை, because நீங்கள் வந்து ரொம்ப நாலேஜ் சேகரிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக உங்கள் கூட இருக்க டீம் மெம்பர்ஸை உங்களை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபாரின் ஃபாரின் கேம்பை. ஸோ ஆல் the best. வாழ்க வளமுடன்.